Hi friends, welcome to my channel Nithyathemomvlogs. இன்றைக்கி நம்ம ரொம்ப ஈஸியான ஒன் பாட் நாட்டுக்கோழி கிரேவி ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து ரொம்ப ஈஸி. வாங்கிறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்க்கலாம். நாட்டுக்கோழி வந்து 1 கிலோ வாங்கி எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். 1 டீஸ்பூன் சோம்பு, சீரகம், உளுந்து, வெந்தயம், 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் மஞ்சத்தூள், கரம் மசாலா 1 டீஸ்பூன், கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, 2 வரமிளகா பிச்சு வச்சுக்கலாம். தேவையான அளவு உப்பு, 3 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 3 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், 20 சின்ன வெங்காயம், 5 பல்லு பூண்டு, 2 தக்காளி, தேவையான அளவு எண்ணெய். இதுதான் இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். இப்போ ஒரு குக்கர் வச்சுட்டு நம்ம கோழி அப்புறம் மற்ற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையுமே அதில் ஆட் பண்ண போகிறோம். எல்லாமே இதில் ஆட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போது இந்த நாட்டுக்கோழி வந்து நல்லா குக் ஆகுற அளவுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் நிறையாவே ஊற்றிக்கலாம். இப்போது இது தண்ணியோடு சேர்த்து நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ லாஸ்ட்டாக குழம்புக்கு தேவையான அளவு எண்ணெய் அதிலே ஊற்றிக்கலாம். எதுவுமே வதக்க வேண்டாம், எல்லாத்தையும் அப்படியே ராவாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு டைம் மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கர் க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 to 12 whistles விட்டுக்கலாம். இப்போ ப்ரெஷர் ஆஃப் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நாட்டுக்கோழி கிரேவி ரெடி. அந்த கொஞ்ச நேரம் விசில் ப்ரெஷர்லாம் ஆஃப் ஆனதுக்கப்புறம் அதை கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டு இந்த கிரேவி கன்சிஸ்டன்சியில் வரும்போது கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.